अधरं मधुरं।
Malaysia வில் ஆண்டுதோறும் கொண்டாடப்படும் Thaipusam ஒரு சாதாரண நிகழ்வு அல்ல. நாடு முழுவதும் நடைபெறும் கொண்டாட்டத்தின் ஆடம்பரம் மற்றும் வண்ணங்களுடன் பக்தர்கள் ஆரஞ்சு மற்றும் மஞ்சள் நிற ஆடைகளை அணிந்து அதிகாலை நாலு மணி அளவில் சைனா டவுனில் உள்ள ஸ்ரீ மகா மாரியம்மனில் இருந்து ஊர்வலமாக புறப்படுகிறார்கள். அங்கு அவர்கள் பிரார்த்தனை செய்து கொண்டாட்டத்தில் ஈடுபடும் பல எளிய சடங்குகளில் இதுவும் ஒன்று. பக்தர்களின் அடிப்படை நோக்கம் பாவ மன்னிப்பு கேட்பதாகும். அவர்கள் தங்கள் சில வசதிகளை துறக்கிறார்கள் அல்லது தலைமுடியை மொட்டையடிப்பது, குத்திக் கொள்வது மூலம் வலியை ஏற்படுத்துவது, உண்ணாவிரதம் இருப்பது, சைவ உணவுக்கு மாறுவது, மதுவை தவிர்ப்பது மற்றும் இது போன்ற பல நடைமுறைகள் உட்பட்டு அவர்களின் அன்றாட வாழ்க்கையின் ஒரு பகுதியாக இருக்கும் சடங்குகளை கைவிடுகிறார்கள். இது உண்மையில் ஒருவர் கடைபிடிக்கும் உடல் சுத்திகரிப்பு ஆகும் மற்றும் சுத்திகரிப்பான ஒரு வழியாக இருக்கிறது. இது இப்படிப்பட்ட சடங்குகள் மூலம் தங்கள் பிரார்த்தனையை நிறைவேற்றிக் கொள்வதாக வழக்கமாக கொண்டுள்ளனர்.